குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம். சேவல் கொடி வேலவன் துணை. நம்முடைய சேவல் கொடி வேலவன் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகளும் வணக்கங்களும். வணக்கம் நண்பர்களே. நேற்று மேச ராசிக்கு பார்த்தோம். இன்னைக்கு ரிஷப ராசிக்கு பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்கு அது கர்ம சனி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சனியின் மூணாம் பார்வையாக ரிஷபத்தை பார்க்குது, அப்படி தான் போட்டிருக்காங்க. எல்லா பார்த்தா அப்படி தான் போட்டிருக்கிறாங்க. அதனால் நம்ம அதே மாதிரி சொல்லிட்டு போயிடுவோமே. என்ன இப்போ 11ஆம் இடத்தை பார்க்குது. தன்னோட மூணாம் 11லேருந்து தன்னோட மூணாம் பார்வையாக ரிஷப ராசியை பார்க்குது. ஏழாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்குது. 10ஆம் பார்வையாக ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குது. அப்போ அவங்களுக்கு என்ன தோணும்? நம்மளுக்கும் நம்ம குழந்தைகளுக்கு ஏதோ ஒன்று ஆயிருமோ, எட்டாம் இடம் சார்ந்த ஏதோ பயம், ஆயில் கண்டம், ஆயில் அந்த மாதிரிலாம் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்குது. ஆனால் நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டீங்க. ரிஷப லக்கணத்திற்கு பாக்யாதிபதி சனி பகவான், அவன் 11ல இருக்கிறார். அவன் பெருசாக ஒரு நன்மை தரக்கூடிய இடத்துல தானே வந்திருக்கார். என்ன சிறு சிறு தொந்தரவு, நான் தான் சொன்னேனே, சனி பார்க்கும் இடத்தில் ஒரு பிரச்சனை தருவார். இப்போ இது வரைக்கும் வெற்றி அடையாமல் இருப்பவர்கள், இந்த போட்டித் தேர்வில் எழுதி வெற்றி அடையாமல் இருப்பவர்கள் கண்டிப்பாக வெற்றி அடையும் காலம்னு அர்த்தம். அவங்களுக்கு உறுதியாக ஒரு வெற்றி வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும் காலம்னு அர்த்தம். அஞ்சாம் இடத்தை பார்க்குது. குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுல ஒரு தடை தாமதம் ஏற்படும். குழந்தைகளுக்கு ஒரு சிறு சிறு மருத்துவ செலவு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு பெருசாக புதிய முயற்சிகள். இங்கே தான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அஞ்சாம் இடம் குழந்தைகள் மட்டும் குலதெய்வம் மட்டும் இல்லை, சீட்டு, எம்எல்எம், ஷேர் மார்க்கெட். உழைச்சு பணம் சம்பாதிக்கிற ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. அதை விட்டுட்டு இந்த ஷேர் மார்க்கெட்டிங், கிரிப்டோ கரன்சி இந்த மாதிரி பெரிய பெரிய பிஸ்னஸில் போய் போடுறது, உழைக்காமல் வரக்கூடிய பணத்துக்கு அச்சாரம் போட்டால் போய் மாட்டிக்குவாங்க. உழைக்காமல் இருக்கணும்னா உழைக்காமல் எப்படி அடுத்தவனை ஏமாத்துறதா அப்படின்னா அதை மாட்டிக்குவீங்க, கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. இப்போ 11ஆம் எட்டாம் இடம் சார்ந்த விஷயம். இவங்களுக்கு எட்டாம் இடத்துல என்ன பிரச்சனை வரும்? எட்டாம் இடம் இந்த மோசன் போகும் இடம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த மோசன் போகிற இடத்துல ஒரு பிரச்சனை வரும். அப்போ அவங்க எளிமையாக என்ன பண்ணலாம்? 11 இருக்குது. 11 சித்தப்பா, அக்கா இவர்கள் சார்ந்தவதால் ஒரு, அதாவது இது வரைக்கும் அவங்களுக்கு பிரச்சனை இருந்தது, அவங்களுக்கு இவங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா அதுலேருந்து நன்மை தரும் காலம். இப்போ இல்லைங்க, இது வரைக்கும் நன்மையாக இருக்குன்னா ஒரு சின்ன மன வருத்தம் தரும், கண்டிப்பாக தரும். சனிவன் வந்த இடத்துல ஒரு பிரச்சனை வரத்தானே சனி. அப்போ அக்கா அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்துக்கு ஒரு சிறு தொந்தரவை கண்டிப்பாக தரும். அக்கா, அண்ணன், சித்தப்பா இந்த வழியில் இருக்கிறவங்களுக்குலாம் தொந்தரவு தரும். சித்தப்பா குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். இப்போ இவங்க என்ன பண்ணலான்னா, இவங்க பரிகாரம் பண்ணால் 11ஆம் இடம் மூத்ததுன்னு சொல்கிறாங்க. அப்போ மூத்தது உயரமானது அப்படின்னு சொல்கிறான். இப்போ உயரமான இடம் எது? மலை. மலை மேலே இருக்கிற விநாயகரை கும்பிடணும். நேராக மலை மேலே இருக்கிற போய் விநாயகரை கும்பிட்டு வந்தால் ஒரு நன்மை நடக்கும். அது நீர் வீடு.
மீனமே நீர் வீடு தானே. இப்போ அங்கே என்ன மாதிரி பரிகாரங்களை அவங்க செய்யலாம் அப்படின்னா, விநாயகருக்கு இங்கிருந்து போய் ஒரு பாலாபிஷேகம் பண்ணுறது, இங்கிருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போய் மேலே கொடுக்குறது, பன்னீர் கொடுக்கலாம், அது சந்தன அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் விநாயகர் மலை உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு வழிபாடு செய்கிறது ரொம்ப நன்மையாக இருக்கும். அதே மாதிரி இப்போ அக்கா அப்படி இருந்தாங்கன்னா, அண்ணா, அக்கா, சித்தப்பா இவங்களாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்கிறது இவங்களுக்கு நன்மையாக இருக்கும். இப்போ அக்கா 11ஆம் இடம் பாதம், கால் வலிக்கும். இப்போ அவங்க காலுக்கு எண்ணெய் போட்டு நீ வர்றது ஒரு பரிகாரமாக இருக்கும். இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. கட்டாயம் உங்களுக்கு பெருசாக பாதிப்பெல்லாம் ஒன்றும் சனி பகவான் தரமாட்டார். நீங்கள் இன்னும் பெருசாக பயந்துக்காதீங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருந்தாருன்னா கண்டிப்பாக சனி பகவான் சார்ந்த பிரச்சனையை நீங்கள் அனுபவிக்க மாட்டீங்க. அதில் தைரியமாக சொல்ல ஒன்றும் பயப்பட தேவையில்லை. சுய ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருந்தாருன்னா நல்லா தான் வச்சுருப்பாரு. நல்லா இல்லைன்னா தானே பிரச்சனை. நாம் எதுக்கு கவலை பண்ணணும்? நாம் இனிமேல் வர காலத்தில் நல்லது செஞ்சுக்குவோமே, ஒன்றும் தப்பெல்லாம் ஒன்றும் இல்லையே. இப்போ ரிஷபராசிக்கு 11இல் வந்த சனி பகவான் தன்னுடைய மூணாம் பார்வையாக பார்க்குறார். மூணாம் இடம் தான் தகவல் தொடர்பு. அப்படின்னா கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, இந்த தோள்பட்டை, கழுத்து, இந்த இடத்துல எல்லாம் சிறு சிறு மருத்துவ செலவுகள் ஏற்படும். அதெல்லாம் விரைய செலவு வரும். போய் பார்த்து அதெல்லாம் அது சின்ன செலவாக வரும். சின்ன செலவாக இருக்கிறப்ப போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா பெருசாக பிரச்சனை வராது. மூணாம் இடம் சகோதரன் சகோதரியுடன் சிறு கருத்து வேறுபாடு ஏற்படும். மூணாம் இடம் தான் காது, ENT problem, இதுக்கெல்லாம் சின்ன மருத்துவ செலவு ஏற்படும். அது போய் பண்ணிக்கங்க. புதிய முயற்சிகள் மேற்கொள்ளலாமான்னு கேட்டால் தைரியமாக மேற்கொள்ளலாம். உங்கள் புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். ஆனால் அதில் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டியதாக இருக்குது. காரணம் என்ன, உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து புதிய முயற்சிகள் எந்த அளவுக்கு நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சுய ஜாதகம் பார்க்காம முடிவு செய்ய முடியாது அல்லவா? அதை பார்த்து பண்ணிக்கலாம். அடுத்து அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில், குலதெய்வம் சார்ந்த விஷயத்தில் குலதெய்வ கோயிலுக்கு போங்க. இப்போ சனின்னா என்ன அர்த்தம்? சுத்தம் பண்ணுறது. குலதெய்வ கோயிலை கூட்டி சுத்தம் பண்ணிட்டு வாங்க. இல்லைன்னா அங்கே பர்மனெண்ட்டாக கூட்டி சுத்தம் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச தொகை. இப்போ சனினா 3 7 10ன்னு சொல்கிறான். அப்போ 300 ரூபா கொடுக்கலாம், 700 ரூபா கொடுக்கலாம், 1000 ரூபா கொடுத்துட்டு வாங்களே. இந்த மாதிரி 2 மாதத்துக்கு ஒரு தடவை போய் இந்தாங்க, ஒரு மாதம் மாதம் 300 ரூபா கொடுக்க முடிஞ்சால் 300 ரூபா கொடுக்கலாம், இந்தாங்க 300 ரூபா வச்சுக்கோங்க அப்படின்னு துப்புரவு தொழிலாளர்களுக்கு உதவி செஞ்சுட்டு வாங்க. சனி பகவான் கட்டாயம் ஒன்றும் செய்ய மாட்டார். நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்தது மிதுன ராசியில் சந்திப்போம்.